வேலங்க ஹ ஹ அம்மா என்ன உளறுகோ காச்சில நா போறமா ஓகேமா அம்மா சொல்லுங்க காச்சில நா போறது ஓகேமா வேற வேறங்க ஒரு பக்கத்துல இருக்கு அத பூச்சிடுங்க அது என்னது அதுக்குள்ள மூடிடணும் அந்த நாலு வட்ட கேர அந்த ஆல்பர் அந்த ஆ சரி சரி வேற உலகத்து ஆயிரம் ஐம்பது ரூபாய் பேரம் ஐந்து பேரும் உமா வாங்க இஷா அல்லாஹ் இது எவ்வளவு